ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு cooking vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நேற்று எடுத்த வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்கு போயிடலாம். இன்றைக்கி சமைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வாழைப்பூ தான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். வாழைப்பூவில் பாதி வந்து அந்த மொட்டெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அந்த பெட்டல்ஸ் எல்லாம் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். அது வந்து இங்கே எங்கள் ஏரியாவில் மாடு நிறையா வரும். அது போட்டோம்னாக்கா நல்லா சூப்பராக, நம்மளாம் முறுக்கு எப்படி சாப்பிடுவோமோ அதை போல் நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. அதனால் அதுக்கு எடுத்து வச்சிட்டோம்னாக்கா வர நேரத்தில் போட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா சாப்பிட்றோம். இப்போ குழம்புக்கு பார்த்திங்கனாக்கா பூண்டு, சின்ன வெங்காயம், புளி ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு சூப்பராக பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு ஒரு வத்த குழம்பு மாதிரி வச்சுட்டு வாழைப்பூ வந்து கூட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழைப்பூ வந்து அரியும் போது எப்போவுமே இது போல் கொஞ்சமாக வந்து மோர் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அதில் வந்து நம்ம வாழைப்பூ அரிஞ்சு போட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து இந்த கருப்பு கலராக கருத்துரும். அந்த அதை ஆஞ்சு வைக்கும்போது அந்த கருப்பு தன்மை வராமல் இதை ரீட்டைன் பண்ணும் அந்த மோரும் உப்பும். இப்போ வந்து இதோட கொஞ்சம் பாசிப்பருப்பு சேர்த்துறேன். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக ஒரு தக்காளி, ஒரு 2-3 பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துடலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வச்சிட வேணாம், ஏன்னா கூட்டு தானே, நம்ம கொஞ்சம் அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் அது குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். வாழைப்பூலையும் கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இந்த அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன், பார்த்துங்க. குக்கர் வந்து விசில் மட்டும் அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க, அதுதான் சரியாக இருக்கும். ஆனால் நல்லா வாழைப்பூ வந்து குழைவாக வெந்திருக்கணும். இப்போ பூண்டு வந்து ஒரு 2 பூண்டு பல் வந்து இதோட சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப வாசனையாகவும் நல்லாவும் இருக்கும். ரெண்டாவது இந்த பூண்டு சாப்பிடாதவங்கலாம் வந்து இப்போ நம்ம கூட்டு பண்ணுறதுனால அதிலே மசிச்சு விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப அவங்களுக்கு தெரியாத, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ மஞ்சத்தூள், அதோட உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பச்சை மிளகா நம்ம சேர்த்துருக்கோம், அதுவுமே நல்லா குழஞ்சி வெந்ததுனால பச்சை மிளகா ஃபுல்லாகவுமே அதில் நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். அந்தளவுக்கு தான் நம்ம இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். இது வெந்த பிறகு இதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அதோடு வந்து கொஞ்சமாக துருவன தேங்காய், இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் தேங்காய் சேர்த்துக்கலாம், வேண்டாம் அப்படி சொன்னால் விட்டுடலாம். பட் தேங்காய் சேர்த்தாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து குழம்புக்கும் வந்து ரெடி பண்ணிட்டேன். குழம்பு வந்து இன்றைக்கி இந்த வத்த குழம்பு தானே, கொஞ்சமாக தான் வைப்போம். அதனால் இந்த குட்டி சட்டியில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெயோட கடுகு, உளுந்த பருப்பு, அதோட கொஞ்சமாக வந்து வெந்தயம், சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து அது பொரிஞ்சு வந்த பிறகு அதோட நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டு, வெங்காயம் அதையும் சேர்த்து வதக்கிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க குழம்பு, அதாவது புளி நல்லா கரைச்சிட்டு அதோட மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து தனி டேஸ்ட் கொடுக்கறது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பையும் நல்லா வந்து செவக்க வறுத்துட்டு அதை மிக்சிலேயோ இல்லை இடி உரல்லையோ போட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு இந்த குழம்பு கொதிக்கும் போதே சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்பும் நல்லா வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சி. கூட்டும் வந்து நான் நல்லா மசிச்சுட்டு தாளிப்பெல்லாம் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த கூட்டு வந்து நல்லா சூடான சாதத்தில் எண்ணெய் ஊற்றியோ இல்லைன்னா நெய் விட்டோ வந்து கூட நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூ, வாழை மொட்டு அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போதே அந்த பெட்டல்ஸ் ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துகிட்டு வரும்போதே பார்த்திங்கனாக்கா இந்த லாஸ்ட்டில் இந்த சைஸுக்கு வரும்போது இதை வந்து வாழை மொட்டோட அந்த உள்பகுதி அதை வந்து நம்ம அப்படியே வந்து பச்சையாகவே சாப்பிட்லாம். இதை வந்து நல்லா வெர்டிக்கலாக வெட்டிடுங்க. வெட்டிட்டு ஒரு 2 இல்லை ஒரு 3 பீஸாவோ 4 பீஸாக கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம நார்மலாக வந்து குழந்தைங்களுக்கு இது வந்து பச்சையாகவே சாப்பிட கொடுத்து பழக்கலாம். இது குழந்தைங்கன்னு கிடையாது, பெரியவங்களுமே சாப்பிட்லாம். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நான்லாம் வந்து சின்ன வயசில், அதாவது ஸ்கூல் போகும்போது எங்கள் பாட்டி வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. அவங்க மதியம் வந்து சமையலுக்கு வாழைப்பூ கட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்கா ஸ்கூல் விட்டு வரும்போது வந்த பிறகு கொடுப்பாங்க அந்த வாழை மொட்டு. அந்த மாதிரி நான் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து அதை சாப்பிட்டு பழக்கம். ஆனால் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு இது வந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் வந்து தெரியல. சப்போஸ் தெரியாமல் இருந்தீங்கனாக்கா நீங்கள் வந்து சாப்பிடுங்க. பட் வந்து அது கொஞ்சம் துவர் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டோம்னாக்கா ஒன்றும் தெரியாது. இப்போ மதியம் சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டவ் பர்னரை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம். அது கொஞ்சம் இந்த வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதில் பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் நல்லா வந்து நம்ம அது பித்தளை தானே, அந்த போல் அந்த ரீட்டைன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. சரி இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ரொம்ப நாளாக ஆசை. அதுக்காக பர்னரெல்லாம் எடுத்து போட்டு அதில் ஒரு பாக்கெட் ஈனோவும் கொட்டிட்டேன். கொட்டிட்டு இப்போ தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுருந்தேன். சூடு பண்ணி வச்சுருந்ததையும் அதை நல்லா ஊற்றணும் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா அப்படியே புகையாக வந்துச்சு. நல்லா கெமிஸ்ட்ரி லேபில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. நல்லா ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து லெமனும் இந்த பேக்கிங் சோடா இருக்குது பார்த்திங்களா, அதுவும் வந்து சேர்த்துருந்தாங்க. லெமன் வந்து கொஞ்சம் காஞ்சிருந்தது, பட் இருந்தாலும் அதை அப்படியே கட் பண்ணி அதை பிழிஞ்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிழிஞ்சிட்டு அந்த தோலையும் சேர்த்து அதிலே போட்டுட்டேன். போட்டால் தான் நல்லா கொஞ்சம் நம்ம அது கொஞ்சம் தண்ணியிலே ஊறி அந்த சாறு வந்து இன்னமும் நல்லா இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழம் அளவுக்கு போட்டேன்.
பட் வந்து இது போட்டதுமே கொஞ்சம் அப்படியே என்னமோ மேஜிக் மாதிரி கொஞ்சம் அப்படியே வேறு மாதிரி கலர் மாறின மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். பட் இது எப்படி அவுட்புட் வரும்னு ரொம்ப ஈகராக தான் இருந்தேன். பட் ஒரு நாள் நான் இதே போல் வந்து நான் புளியும் லெமனும் போட்டு ஊற வச்சு நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். அதுலேயும் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. ஒரு 60% போல் நல்லா தான் வந்துருந்துச்சு. பட் அதை இப்போ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருந்தேன். காலையில் பார்த்திங்கன்னா இந்த போல் இருந்துச்சு. நல்லா ஊறி அந்த நல்லா பச்சையாக மாறி இருந்தது அப்படியே தண்ணியே. இதை அப்படியே சும்மா லைட்டாக ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு இந்த ஏதாவது நம்ம பாத்திரம் விளக்குற லிக்விடாக இருந்தாலும் சரி, இல்லை வாஷிங் லிக்விடாக இருந்தாலும், துணி துவைக்கிற லிக்விடாக இருந்தாலும் சரி, அதை தொட்டுட்டு இப்படி ஸ்க்ரப்பரால் லைட்டாக தான் ஸ்க்ரப் பண்ணி விட்டால் ரொம்ப ஸ்ட்ரெயின்லாம் கொடுக்கல. ஓரளவுக்கு தேய்ச்சி விட்டாக்கா அந்த மேல் பகுதியெல்லாம் நல்லா வந்து நல்லா கிளியராக அந்த பித்தளை கலர் வந்து நல்லா ரீட்டைன் ஆகிருந்தது. பட் வந்து அந்த ரிவர்ஸ் சைடு வந்து அது பிளாக்காக தான் இருந்துச்சு. நீங்கள் இதை போல் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ட்ரை பண்ணியிருந்தாக்கா இது வந்து இது ஓகே தானா அப்படின்னு சொல்லுங்கள். இல்லைனாக்கா இது வேஸ்ட்டாக என்னன்னு தெரியல. வேஸ்ட் கிடையாது, இருந்தாலும் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்குமே நல்லா ஒரு சேஞ்ச் தெரியுது எனக்கு. ஆனால் பட் இது வந்து ஆனால் எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரில. பட் வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் இதை போல் க்ளீன் பண்ணாக்கா நல்லாயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் தோணுச்சு. பட் வந்து நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் அந்த பவுடர் போட்டோம்ல அது கூட கொஞ்சம் பத்தலையோ அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. ஒரு சமயம் அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போட்டிருந்தா இன்னும் நல்லா ப்ரைட்டாக அந்த பேக் சைட்லாமும் நல்லா போயிருக்குமோ. அதாவது ஒரு பர்னருக்கு ஒரு பாக்கெட் போட்டாங்க. பட் வந்து நான் வந்து இந்த 3 பர்னருக்குமே ஒரு பாக்கெட் போட்டது ரொம்ப கம்மியான அளவுன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஓரளவுக்கு போயிருக்குன்னு நினைக்கிறேன். இது அடுத்த பர்னர் பாருங்கள், இதுவும் இந்த அளவுக்கு தான் போயிருந்தது. ஆனால் அந்த ரிவர்ஸ் சைடில் வந்து ஃபுல்லாகவே வந்து பிளாக்காக தான் இருந்தது. அந்த மேல் டாப்பில் மட்டும்தான் வந்து அந்த பித்தளை அந்த கலர் வந்து அப்படியே ரீட்டைன் ஆகிருக்கு. ஓகே, ஏதோ நம்ம போட்ட எஃபெக்ட்டுக்கு ஏதோ கொஞ்சமாச்சும் ஏதோ பலன் இருக்குல்ல. அது சுத்தமாக பலன் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு 70% வந்து கிளியராக இருக்குது. இப்போ நல்லா தண்ணியெலாம் ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு அலசிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு தான் எனக்கு ரிசல்ட் இருந்துச்சு. பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த நட வேணால் இன்னொரு பாக்கெட் வேணால் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா புளியும் லெமனுமே ஊற்றி ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். சரிண்ணே, இப்போ இதை அப்படியே ஸ்டவ்லேயும் வச்சு பார்த்தாக்கா முன்னைக்கு ஒரு சேஞ்ச் தெரிஞ்சிச்சான். பார்க்குறதுக்கு நமக்கே ஏதோ கொஞ்சம் புதுசான ஒரு ஸ்டவ்வில் நம்ம வேலை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பாருங்கள், முன்னைக்கு ஃபுல்லாமே பிளாக்காக தானே இருக்கும். இப்போ அதில் அந்த பித்தளை கலர் வந்து தெரியுது பாருங்கள் நமக்கு. ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சிடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.